வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து திமுக சார்பில் இன்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படக்கூடிய மனுவில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
எஸ்ஐஆர் தொடர்பாக நேற்று தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் குறிப்பாக நாற்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட கட்சியின் தலைவர்கள் பங்கேற்றிருந்த நிலையில் இதில் முக்கியமான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழகத்தில் இருந்து உச்சநீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் இதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் என்பது நிறைவேற்றியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் இன்று உச்சநீதிமன்றத்தில் எஸ்ஐஆருக்கு தடை விதிக்க கோரி திமுக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் இந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று திமுக சார்பில் எஸ்ஐஆருக்கு எதிராக தடை விதிக்க கோரி மனு தாக்கல் என்பது செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் தொடர்பாக தமிழகத்தில் அதற்கான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாக இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் என்பது நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த மனு தாக்கல் என்பது இன்று செய்யப்பட இருக்கிறது. திமுக சார்பில் வழக்கறிஞர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.